Hello viewers, welcome back to Tamizh Talkies. Baakiyalakshmi serial. So குடும்ப பெண்கள் கொண்டாடக்கூடிய ஒரு தொடராக விஜய் டிவியில் செம்ம ஃபேமஸாக ஓடிட்டுருக்க சீரியல்னால் அது பாக்கியலட்சுமி சீரியல். கடந்த ரெண்டாயிரத்தி இருபது ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி தொடங்கப்பட்ட இந்த சீரியல் ஆயிரத்தி ஐநூறு எபிசோடுகளை தாண்டி வெற்றிகரமாக இப்போது டெலிகாஸ்ட் ஆகிட்டுருக்கு. ஸோ கல்யாணம் ஆயிடுச்சுன்னா ஒரு பெண் வந்து அடிமையாக தான் இருக்கணும், வீட்டு வேலையை தான் செய்யணும் அப்படின்னு எதிர்பார்க்குற அப்படின்னு நினைக்கிற ஒரு குடும்பத்திலேருந்து ஒரு பெண் எப்படி தானாக தன்னோட திறமையை பயன்படுத்தி வெளியே வந்து எப்படி சாதிச்சு காட்டுறாங்க அப்படின்றது தான் இந்த சீரியல் வந்து எடுத்து காட்டுச்சு. இப்போது சீரியலில் வந்து இனியா நிதிஷோட பிரச்சனை தான் போயிட்டுருக்கு. நிதிஷை நான் தான் கொலை பண்ணேன் அப்படின்னு கோபி அக்செப்ட் பண்ணிட்டு இப்போ அரெஸ்ட் ஆகுறாரு. இன்னொரு பக்கம் பாக்கியா நிதிஷோட கொலையில் ஏதோ ஒரு சூழ்ச்சி இருக்குது அப்படின்றத கண்டுபிடிக்கிறாங்க. இந்த நிலைமையில் ஆகஸ்ட் இரண்டாம் தேதி, அதாவது நாளையோட இந்த சீரியல் முடிவுக்கு வர இருக்கு. ஸோ இந்த சீரியலோட கடைசி காட்சியோட புகைப்படம் இப்போது வைரலாக பரவிட்டுருக்கு. அதாவது இந்த சீரியலில் இனியா ஆகாஷோட திருமணத்தோட தான் இந்த பாக்கியலட்சுமி சீரியல் முடிவுக்கு வந்து வர இருக்கு. இதோ அந்த ஃபோட்டோ உங்களுக்காக.